மற்றவங்களோட அட்வைஸ் நமக்கு எப்போ தேவைப்படும்?
நம்மளுக்கு கிடைக்கிற அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டாலோ, நம்ம சிந்தனையை வந்து கரெக்டாக செயல்படாமல், நம்ம அறிவை கரெக்டாக பயன்படுத்தாமல் நம்ம மிஸ் பண்ணிட்டா, அப்போ தான் நம்ம அடுத்த அடுத்தவங்களோட அட்வைஸ் நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த விஷ- இந்த போன வருஷம் ஒரு நட ஒரு விஷயம் நடந்திருக்கு. உண்மையான நடந்த விஷயம். நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஆள், நம்ம முன்னாள் அ America வோட அதிபர் obama, மதிப்புக்குரிய obama அவர்களிடம் ஆலோசகர் இருக்கார் இல்லையா, அவங்க ஒரு லேடி, அதாவது அட்வைசர், அவங்ககிட்ட உதவி கேட்டு போயிருக்காரு. ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. இது போல் நான் விட்ட இடத்த பிடிக்கணும், திருப்பியும் வந்து அதே இடத்த நான் பிடிக்கணும், என்னால் முடியல, எப்படி அதை வந்து நான் வந்து இது பண்ணுறதுன்னு அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்க போயிருக்காரு. இப்போ வந்து இப்போ ஜோ பைடன், இதுக்கு முன்னால் வந்து ட்ரம்ப் இருந்தார். அதுக்கு முன்னால் obama, மதிப்புக்குரிய obama அவர் வந்து எட்டு வருஷம் இருந்தாங்க. இப்போ ஒரு சாதாரண அடிப்படையிலேருந்து வந்தவர் ஒபாமான்றவர். ஏன்னா அவர் கருப்பு இனத்தை சேர்ந்தவர், நார்த் America கிடையாது, அவர் சவுத் America வை சேர்ந்தவர். ரொம்ப பின்தங்கி இருந்த, யாருமே அவங்கள ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. இந்த ஒரு காலகட்டம் போய் அவரே ஒரு நாட்டுக்கு அதிபராக வர்றாரு. அதுவும் எட்டு வருஷம் இருக்கார். இப்போ இவங்களோட அட்வைசர் யாருன்றது நம்ம இந்தியாவோட ஆளை சேர்ந்த இந்தியாவோட இந்த பெரிய ஆள் என்ன பண்ணியிருக்காரு, அவங்ககிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு அதை கேட்டிருக்காரு, என்ன பண்ணணுன்ட்டு. இது வந்து ஒரு இது ஒரு கேள்விக்குறியாக முடிஞ்சிருச்சு. இதுலேருந்து என்னென்னா, இப்போ ஒபாமாவை எதுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் பிடிச்சிது, இப்போ எனக்கே ஏன் பிடிச்சதுன்னா, ரொம்ப சிம்பிளாக இருப்பார். ஒரு இடத்துல இறங்கி வந்தாருன்னா தள்ளு வண்டிக்காரர் கூட கை கொடுப்பாரு, ரோட்டில் சாதாரணமாக வியாபாரம் பண்ணுறவங்க கை கொடுப்பாரு. அதுபோல் அவங்களாம் வந்து ஹாய் ஒபாமான்னு தான் சொல்லுவாங்க, யாரும் சாருகள்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டான லெவலில் போயிட்டுருக்கும். ஒரு வாட்டி வந்து வெள்ளை மாளிகையில் வந்து அவரோட ஆர்மி ஹெலிகாப்டர் வந்து இறங்குது. பெரிய ஹெலிகாப்டர், ரெண்டு பக்கம் டோர் இருக்கும். இவர் முன்பக்கம் இறங்கி, மழை பெய்யுது அந்த நேரம், அந்த மழை பெய்யுற நேரத்தில் கொடையை பிடிச்சிட்டு வந்து அவர் முன்பக்கம் இறங்கி பின்னாடி டோர் கிட்ட வந்து நிற்கிறார். ஒரு ஒரு நாட்டோட பிரசிடென்ட்டு, America நாட்டோட பிரசிடென்ட்டு, அவர் இறங்கி வந்து பின்னாடி டோருக்காக வெயிட் பண்ணுறாரு. அதில் யார் இறங்கி வரான்னா இவரோட செக்ரட்டரி இறங்கி வராங்க, நடந்து இறங்கி வராங்க. ரெண்டு லேடி கொடையை பிடிச்சிக்கிட்டு வெள்ளை மாளிகைக்குள்ளே போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு செக்ரட்டரியை வந்து நம்ம விட்டுட்டு கூட போயிருக்கலாம், நம்ம கொடை பிடிச்சிட்டு போகணும் அவசியம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அரவணைப்பு. இந்த இதை வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்றது தான் நம்ம இந்தியாவை சேர்ந்தவர் வந்து இவங்களோட அட்வைசர் யார், இவர் எப்படி ஜனங்களை வந்து கவர் பண்ணார், ஜன ஜனங்கிட்ட எப்படி இவரோட தாட்டை வந்து கொடுத்து பிரசிடென்ட் ஆகி அது எட்டு வருஷம் கண்டினியூவாக இருந்தாருன்றது.
இவர் கேட்டிருக்காரு அவரோட உதவியாளர், அதாவது அவரோட ஆலோசகர்கிட்ட கேட்டிருக்காரு, உங்களோட ஆலோசனை தேவை அப்படின்னு. இதுதான் இந்த வீடியோவோட மையப்புள்ளி கண்டென்ட்.
இதை வச்சு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு நாட்களும் ஒரு ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு, நம்ம அறிவை கரெக்டாக பயன்படுத்திட்டு போனால் இன்னொருத்தங்களை நம்ம தேடி இன்னொருத்தங்களை அட்வைஸ் நம்மளுக்கு தேவைப்படாது. அதான் இந்த வீடியோவோட முக்கியமான கண்டென்ட்.